மன்மதனின் முகவரி பிளாட்டோ ஷர்ட்ஸ் 6 முதல் 60 வரை. மன்மதனின் முகவரி பிளாட்டோ ஷர்ட்ஸ்.
Madurai யில் புதியதோர் உதயம் சுதேஷ் ஜுவல்லரி தெற்கு ஆவணி மூல வீதி Madurai ஆதீனம் எதிரில் புதிதாக நகைக்கடை ஒன்று வெகு சிறப்பாக திறக்கப்பட்டது. கடையின் உரிமையாளர் திரு தக்ஷிணாமூர்த்தி அவர்கள் திறந்து வைத்து முதல் விற்பனையை துவங்கி வைத்தார். மேலும் இந்நிகழ்ச்சியில் சிறப்பு விருந்தினராக தங்கமயில் ஜுவல்லர்ஸ் நகை கடையின் உரிமையாளர் திரு பல்ராம் மற்றும் ரமேஷ் அவர்கள் கலந்து கொண்டு கடை திறப்பு விழாவை மேலும் சிறப்பு சேர்த்தார். இந்த கடையானது கடந்த 21 ஆண்டுகளுக்கு மேலாக வெகு சிறப்பாக மக்கள் சேவை செய்து வருகிறது. இக்கடையில் 916 தங்கம், வெள்ளி மற்றும் வைரம் தரமான முறையில் குறைந்த விலையில் விற்பனை செய்யப்பட்டு வருகிறது. இந்த திறப்பு விழாவில் முக்கிய பிரமுகர்கள் மற்றும் வாடிக்கையாளர்கள், பொதுமக்கள் கலந்து கொண்டு கடை திறப்பு விழாவை சிறப்பித்தனர். Madurai Diary செய்திகளுக்காக கே திருப்பதி.
மன்மதனின் முகவரி பிளாட்டோ ஷர்ட்ஸ் 6 முதல் 60 வரை. மன்மதனின் முகவரி பிளாட்டோ ஷர்ட்ஸ்.